Hi friends, Vaanga Pesalam Hindila. இந்த வீடியோவில் செல்ஃப் introduction ஹிந்தியில் வந்து எப்படி பண்ணுறது இதை பற்றி பார்ப்போம். என் பெயர் எல்வின். மேரா நாம் எல்வின் ஹ. எப்படி சொல்லணும்? மேரா நாம் எல்வின் ஹ. மேரா அப்படின்னா அதுக்கு எப்படி சொல்லணும்னா என் பெயர்ன்ற வந்து நாம், எல்வின் ஹ அப்படின்னா என் பெயர் எல்வின். நெக்ஸ்ட் வந்துட்டு என்னுடைய வயது பத்து வருஷம். எனக்கு வந்து பத்து வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான். அப்போ வந்து எப்படி சொல்லணும் பார்த்தீங்கன்னா மேரா உமர் தஸ் சால் ஹ. சால் அப்படின்னா வருஷம், தஸ்ன்றது வந்து பத்து. என்ன மேரா அப்படின்னா என்னுடைய, உமர் வயது, தஸ் சால் பத்து வருஷம். என்ன அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஐந்தாவது வகுப்பு படித்து கொண்டிருக்கின்றேன். மே பாஞ்சுவி கிளாஸ் மே படுத்தா ஹூம். படுத்தா அப்படின்னா படிக்கிறேன்னு அர்த்தம். மே அப்படின்னா நான் சொல்கிறேன்ல, அதாவது நம்மளை சொல்லி குறிக்கிறத வந்து எப்படி சொல்லுவோம் அப்படின்னா மே அப்படின்னு சொல்லுவோம். என்ன நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு இடத்துல மேரான்னு வருது, ஒரு இடத்துல மேன்னு வருது. இது என்ன அப்படின்னு சந்தேகமாக இருக்கும். நம்ம அதாவது நம்மளை இண்டிவிஜுவலாக நம்ம வந்து அடுத்தவங்கள சொல்கிறப்ப எப்படி சொல்லலாம் அப்படின்னா மே மேரா, அதாவது அந்த காலங்களுக்கேற்ப நம்ம வந்து மாற்றிக்கிடுவோம். மே பாஞ்ச்வி கிளாஸ் மே படுத்தா ஹூம். மே அப்படின்னா நான் ஐந்தாவது, அதை வந்து எப்படி சொல்லுவோம் அப்படின்னா இந்த ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் அப்படின்னாங்க பார்த்தீங்களா, அந்த பாஞ்சை வந்து பாஞ்ச் அப்படின்வாங்க. ஐந்தாவது அதுக்கு வந்து பாஞ்ச்வி கிளாஸ் வகுப்பு படித்து கொண்டிருக்கின்றேன், படுத்தா ஹோம். சரிங்களா? அப்போ வந்து நெக்ஸ்ட் கொஸ்டின், என்னுடைய அப்பா பெயர் எக்ஸ் ஒய் ஜெட். மேரா பிதாஜி கா நாம் எக்ஸ் ஒய் ஜெட் ஹ. அதாவது நீங்கள் எது வேணாலும் இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. மேரா அப்படின்னா நீங்கள் சொன்னீங்கல்ல, அதாவது நம்மளை குறித்து வர்றப்ப அது வந்து எப்படி வரும், மேரா மே இந்த மாதிரி எது வேணாலும் வரலாம். நீங்கள் இதில் வந்து கன்ஃபியூஸ் ஆக வேணாம். அப்போ மேரா அப்படின்னா என்னுடைய, பிதா அப்படின்னா அப்பா, அம்மாவுக்கு என்ன சொல்லுவோம், மாதா. மேரா பிதாஜி கா நாம், மேரா பிதாஜி கா நாம் எக்ஸ் ஒய் ஜெட் ஹ. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்லுவீங்க, இப்போ நீங்களாக ஒரு சென்டென்ஸ் உருவாக்கி பாருங்கள். என்னுடைய அம்மா பெயர் ஜெட் ஒய் எக்ஸ். எப்படி சொல்லணும்? என்னுடைய அம்மா பெயர் Z Y Z Z Y X. இது வந்து எப்படி சொல்லுவீங்க? மேரா மாதா கா நாம் எக்ஸ் ஒய் ஜெட் ஹ. எப்படி சொல்லணும்? மேரா மாதா கா நாம் எக்ஸ் ஒய் ஜெட் ஹ. சரிங்களா? அம்மாவுக்கு தான் நான் சொல்லி கொடுத்தல, அம்மாண்டா மாதா, அப்பாண்டா பிதா. சரிங்களா? என்னுடைய பள்ளியின் பெயர் அரசு மேல்நிலைப்பள்ளி. என்னுடைய பள்ளியின் பெயர் அரசு மேல்நிலைப்பள்ளி. இப்போ என்னுடையனா என்ன சொல்லுவோம்? மேரா. பள்ளியின் அப்படின்றப்ப பள்ளிக்கு வந்து என்ன சொல்லுவோம்? ஸ்கூல் அப்படின்னு தான் சொல்லுவோம் பொதுவாக. அதாவது ஹிந்தியில் சொல்கிறப்ப அது வந்து வித்யாலயா அப்படின்வாங்க. எப்படி? வித்யாலயா. அதாவது நான் ஒரு இங்கிலீஷ் வேர்டவே இதில் ஆட் பண்ணிட்டேன். மேரா ஸ்கூல் கா நாம் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹ. எப்படி சொல்லணும்? மேரா ஸ்கூல் கா நாம் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல். சரிங்களா? ஸ்கூல் வந்து ஹிந்தியில் ப்ராப்பராக சொல்லணும் அப்படின்னு அப்படின்னா வித்யாலயா. என்னது? வித்யாலயா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், எனக்கு ஹிந்தி பாடம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஹிந்தி பாடம் ரொம்ப பிடிக்கும். இது வந்து எப்படி சொல்லுவீங்க? எனக்கு முஜே ஹிந்தி விசை பகுத் பசந்த் ஹ. முஜே ஹிந்தி விசை பகுத் பசந்த் ஹ. முஜே அப்படின்னா எனக்கு, ஹிந்தி விசை அப்படின்னா பாடம் சப்ஜெக்ட், பகுத் ரொம்ப, பசந்த் ஹே அப்படின்னா பிடிக்கும். சரிங்களா? எனக்கு பிடித்த விளையாட்டு கால்பந்து. மேரா பசந்த் கேல் ஃபுட்பால் ஹ. மேரா அப்படின்னா எனக்கு, பசந்து அப்படின்னா பிடிக்கும், கேல் அப்படின்னா விளையாட்டு. சரிங்களா? ஃபுட்பால் ஹ. நான் பெரியவனானதும் ஒரு ஆசிரியராக விரும்புகிறேன். மே படா ஓக்கர் டீச்சர் பனானா ஜாத்தா ஹூம். எப்படி சொல்லணும்? மே படா ஓக்கர் டீச்சர் பனானா ஜாத்தா ஹூம். அப்போ இதில் வந்து பாருங்கள், நான் அப்படின்ற வந்து மே, பெரியவன் அப்படின்னா பெரியவன் அப்படின்னா படா, சின்ன பையன்ற வந்து எப்படின்னா சோட்டா பண்ணுவாங்க. சரிங்களா? படா ஓக்கர் பெரியவன் ஆனதும், டீச்சர் பனானா ஜாத்தா ஹூம், டீச்சர் பனானா ஆசிரியர் பண்ணுறதுக்கு விரும்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் சொல்கிறேன், அதுக்கு நீங்கள் உங்களால் ஹிந்தியில் சென்டென்ஸ் பண்ண முடிஞ்சுன்னா பண்ணி அதுக்கு கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா? என்னுடைய தம்பியின் பெயர் இது அப்படின்னு வந்து சொல்லுங்கள். என்னுடைய தம்பியின் பெயர் டேஸ். இதை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் ஹிந்தியில் வந்து எனக்கு ஆன்சர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் தமிழ் வழியாக ஹிந்தியை ஈஸியாக கற்றுக்கிற விரும்புனா இந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.